Welcome to Lanka Today News. இது இன்றைய உலக செய்திகளின் தொகுப்பு. முதலில் தலைப்புச் செய்திகள். அமெரிக்காவின் மிரட்டலுக்கு அடிபணிய மாட்டோம், வெனிசுலா சொல்கிறது. பேரிடரில் தவிக்கும் மக்களுக்கு காலாவதியான பொருட்களை அனுப்பிய பாகிஸ்தான், கொந்தளித்த இலங்கை. இரட்டை குடியுரிமையை முடிவுக்கு கொண்டுவரும் அமெரிக்கா, வெளியாகியுள்ள பரபரப்பு தகவல். இந்தியாவிலிருந்து இறக்குமதியை அதிகரிக்க விரும்புகின்றோம், ரஷ்யா. ஆசியாவை தாக்கிய 2 சூறாவளி புயல்கள், 1200 பேரை பலிவாங்கிய நடப்பு ஆண்டின் துயர். இலங்கைக்கு நிவாரண உதவி அளிக்க இந்திய வான்வெளியை அனுமதிக்க மறுப்பா? பொய் செய்தியை பரப்பிய பாகிஸ்தான் ஊடகங்கள். இனி விரிவான செய்திகள். அமெரிக்கா இரட்டை குடியுரிமை முறையை முடிவுக்கு கொண்டு வர இருப்பதாக வெளியாகியுள்ள தகவலால் பரபரப்பு உருவாகியிருக்கிறது. அமெரிக்க நாடாளுமன்ற மூத்த உறுப்பினரான பெர்னி மெரேனோ என்பவர் அமெரிக்காவில் இரட்டை குடியுரிமையை முடிவுக்கு கொண்டு வரும் வகையில் Exclusive Citizenship Act of 2025 எனும் சட்டத்தை முன்வைக்க இருக்கிறார். அந்த சட்டம் அமுலுக்கு வரும் நிலையில் அமெரிக்காவில் வாழும் இரட்டை குடியுரிமை கொண்டவர்கள் தாங்கள் எந்த நாட்டின் குடியுரிமையை தக்க வைத்துக் கொள்ளப் போகிறார்கள் என்பதை முடிவு செய்ய வேண்டியிருக்கும். அத்துடன் அமெரிக்கர்கள் இன்னொரு நாட்டுக்கு சென்று அந்த நாட்டின் குடியுரிமை பெற விரும்பினால் அவர்கள் தங்கள் அமெரிக்க குடியுரிமையை கைவிட வேண்டியிருக்கும். இந்த சட்டத்தை முன்வைத்துள்ள அமெரிக்க நாடாளுமன்ற மூத்த உறுப்பினரான பெர்னி மெரோனோ என்பவர் கொலம்பியா நாட்டில் பிறந்தவர் ஆவார். தான் தனது கொலம்பிய குடியுரிமையை தனது 18வது வயதில் துறந்து அமெரிக்க குடிமகனானதாக தெரிவிக்கிறார் அவர். இந்த சட்டம் அமுலுக்கு வரும் நிலையில் இரட்டை குடியுரிமை கொண்ட அமெரிக்கர்கள் அரசு அதிகாரிகளால் அடையாளம் காணப்படுவார்கள். அவர்கள் ஓராண்டுக்குள் தங்கள் குடியுரிமைகளில் ஒன்றை கைவிட வேண்டியிருக்கும். அப்படி செய்யாதவர்கள் தங்கள் அமெரிக்க குடியுரிமையை இழப்பார்கள் என தெரிவிக்கப்படுகிறது. அதே நேரத்தில் அமெரிக்க குடியுரிமையை கைவிடுவோர் அமெரிக்க குடிமக்கள் அல்லாதவர்கள் என முடிவு செய்யப்பட்டு புலம்பெயர்தல் சட்டத்தின் கீழ் வெளிநாட்டவர்களாக நடத்தப்படுவார்கள். ஏற்கனவே அமெரிக்க ஜனாதிபதியான ட்ரம்ப் புலம்பெயர்தல் விதிகளை கடுமையாக்கி வரும் நிலையில் மொரேனோ முன்வைக்க இருக்கும் சட்டம் அமெரிக்காவில் வாழும் வெளிநாட்டவர்களுக்கு புதிய தலைவலியை உருவாக்கும் என்பதில் சந்தேகம் எதுவும் இல்லை. வெனிசுலாவிலிருந்து அமெரிக்காவுக்கு போதைப் பொருள் கடத்தப்படுவதாக அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் குற்றம் சாட்டி வருகிறார். மேலும் வெனிசுலா அதிபர் நிக்கோலஸ் மதுரோ போதைப்பொருள் கடத்தலை ஊக்குவிப்பதாக ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இதையடுத்து கடந்த செப்டம்பர் முதல் வெனிசுலா அருகே கரீபியன் பகுதியில் அமெரிக்கா கடற்படையை பெருமளவில் குவித்து வருகிறது. இதனால் வெனிசுலா மீது அமெரிக்கா இராணுவ நடவடிக்கை எடுக்கலாம் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதற்கிடையே தங்களை பாதுகாத்து கொள்ள வேண்டுமென்றால் மதுரோவும் அவரது குடும்பத்தினரும் நாட்டை விட்டு உடனடியாக வெளியேற வேண்டும் என்று ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
இந்த நிலையில் அமெரிக்காவின் மிரட்டலுக்கு அடிபணிய மாட்டோம் என்று வெனிசுலா அதிபர் நிக்கோலஸ் மதுரோ தெரிவித்துள்ளார். தலைநகர் கரகாசில் நடந்த கூட்டத்தில் பங்கேற்ற மதுரோ தனது ஆதரவாளர்கள் மத்தியில் பேசியதாவது: நாங்கள் அமைதியை விரும்புகின்றோம். இறையாண்மை, சமத்துவம், சுதந்திரம் கொண்ட அமைதியை விரும்புகின்றோம். அடிமையின் அமைதியையோ காலனித்துவ அமைதியையோ நாங்கள் விரும்பவில்லை. வெனிசுலா ஒருபோதும் வெளிநாட்டு அழுத்தம் அல்லது ஆதிக்கத்திற்கு அடிபணியாது. ஆட்சியை கவிழ்க்க அமெரிக்கா முயற்சிக்கிறது. மோதலுக்கு தயாராகும் போது வெனிசுலா வெளிப்புற கட்டளைகளுக்கு அடிபணியாது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பிரதமர் நரேந்திர மோடியின் அழைப்பின் பேரில் இருநாள் அரசுமுறை பயணமாக இந்த வாரம் இந்தியா வருகிறார் ரஷ்ய அதிபர் புதின். 23வது இந்தியா ரஷ்யா வருடாந்திர உச்சி மாநாட்டிலும் கலந்து கொள்ள இருக்கிறார். இந்த நிலையில் இந்த சந்திப்பின் போது இந்தியாவிலிருந்து ரஷ்யாவுக்கு இறக்குமதியை அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் குறித்து விவாதிக்கப்படும் என ரஷ்யா தெரிவித்துள்ளது. புதினின் இந்திய பயணம் குறித்தும் இரு நாடுகளுக்கிடையிலான உறவு குறித்தும் பேசிய கிரெம்ளின் செய்தி தொடர்பாளர் டிமிட்ரி பெஸ்கோவ், ரஷ்யா மற்றும் இந்தியா இடையேயான உறவு என்பது வெறும் இராஜாங்க ரீதியானது மட்டுமல்ல, இது இருதரப்பு உறவு பரஸ்பர புரிதலின் ஆழமான வரலாற்று பின்னணியில் அமைந்தது. இந்தியர்களின் வரலாற்று வளர்ச்சியில் தோளோடு தோளாக நின்றதில் பெருமை கொள்கின்றோம். அந்த நேரத்தில் இன்றைய காலகட்டத்தில் உலகளாவிய தொடர்புகளில் இந்தியாவின் நட்பு ரீதியான நிலைப்பாடுகளுக்கு நன்றியுள்ளவர்களாக இருக்கின்றோம். இரு நாடுகளும் அவரவர்களின் கருத்துக்களை பரிமாறிக்கொள்கிறோம். அவை பெரும்பாலான துறைகளில் உண்மையில் ஒத்துப்போகின்றன. பாதுகாப்பு துறையில் பிரம்மோஸ் ஏவுகணைகளை நினைவில் கொள்வோம். இது வெறும் வர்த்தகம் சார்ந்தது மட்டுமல்ல, உயர் தொழில்நுட்பங்களின் பரிமாற்றமாகும். சந்தை மதிப்பில் இந்தியாவுக்கு எண்ணெய் சப்ளை செய்ய முக்கிய விநியோகஸ்தராக ரஷ்யா இருக்கின்றது. இந்த வர்த்தகம் இந்தியாவுக்கு பெரும் நன்மை பயக்கும் என்பதில் எங்களுக்கு எந்த சந்தேகமும் இல்லை. மேலும் இது இரு நாடுகளுக்கும் பரஸ்பர நன்மை பயக்கும் என்பதிலும் சந்தேகம் இல்லை. மூன்றாம் நாடுகளால் பாதிக்கப்படாத வகையில் நமது வர்த்தக தொடர்புகளை கட்டமைக்க வேண்டும். நாங்கள் இந்தியாவிலிருந்து வாங்குவதை விட அதிகமாக விற்பனை செய்கிறோம் என்பதை நன்கு அறிவோம். புதினின் வருகையின் போது இது குறித்து ஆலோசிக்கப்படும். இந்தியாவிலிருந்து நிறைய பொருட்களை இறக்குமதி செய்ய விரும்புகின்றோம். அதற்கான ஒரு நிகழ்வாக இது அமையும் என தெரிவித்துள்ளார். இலங்கையில் கடந்த நவம்பர் மாதத்திலிருந்து தொடர்ச்சியாக கனமழை பெய்து வருகிறது. அதனுடன் சமீபத்தில் வங்கக்கடலில் உருவான டிட்வா புயலும் சேர்ந்து கொண்டது. இதனால் கனமழையுடன் நிலச்சரிவும் வெள்ளப்பெருக்கும் ஏற்பட்டு மக்களின் இயல்பு வாழ்க்கை கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. இந்த கனமழை எதிரொலியாக வீடுகள், குடியிருப்புகள் மற்றும் கட்டடங்கள் என பல்வேறு பகுதிகளிலும் வெள்ள நீர் சூழ்ந்திருக்கின்றது.
இலங்கையில் கனமழையில் சிக்கி இதுவரை 330க்கும் மேற்பட்டோர் பலியாகியிருக்கின்றனர். 400 பேரை காணவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. பலர் காயமடைந்துள்ளதாகவும் இலங்கை பேரிடர் மேலாண்மை மையம் தெரிவிக்கின்றது. புயல் பாதிப்பு மற்றும் மழை, நிலச்சரிவு, வெள்ளப்பெருக்கால் பாதிக்கப்பட்டுள்ள இலங்கை வாசிகளுக்கு உதவிடும் வகையில் இந்தியா சார்பில் ஆபரேஷன் சாகர் பந்து நடவடிக்கை மேற்கொள்ளப்படுகிறது. புயல் பாதிப்பு செய்தியை தொடர்ந்து 2 இந்திய கடற்படையின் கப்பல்களில் 9.5 டன்கள் நிவாரணப் பொருட்கள் உடனடியாக கொண்டு சேர்க்கப்பட்டன. இது தவிர இந்திய விமானப்படையின் 3 விமானங்கள் 31.5 டன்கள் அளவிலான நிவாரணப் பொருட்களையும் இதன் பின்னர் சுகன்யா கப்பலில் 12 டன்கள் நிவாரணப் பொருட்கள் என மொத்தம் 53 டன்கள் நிவாரணப் பொருட்கள் இலங்கையை சென்றடைந்திருக்கின்றன. இதேபோன்று சீனா, பாகிஸ்தான் ஆகிய நாடுகளும் உதவி வருகிறது. இந்தியாவின் அண்டை நாடான பாகிஸ்தான் நிவாரணப் பொருட்களை விமானத்தில் அனுப்பி வைத்தது. மருந்து பொருட்கள், உணவு பொட்டலங்கள் மற்றும் அத்தியாவசிய பொருட்களை அனுப்பியிருக்கிறது. அதனை வாங்கி பார்த்த இலங்கை அதிகாரிகள் அதிர்ச்சி அடைந்திருக்கின்றனர். அதில் 2024ஆம் ஆண்டு காலாவதியான தேதியை கொண்ட பல பொட்டலங்களும் இருந்திருக்கின்றன. அவசர கால தேவைக்காக அனுப்பிய பல பொருட்கள் பயன்படுத்த முடியாதவையாகவும் காலாவதியானதாகவும் காணப்பட்டிருக்கின்றது. இதனை இலங்கையின் பேரிடர் நிர்வாகம் மற்றும் வெளிவிவகாரத்துறையினர் தீவிர கவனத்தில் கொண்டிருக்கின்றனர். பாகிஸ்தானிடம் தூதரக அளவிலும் வேறு வழிகளிலும் தன்னுடைய அதிருப்தியை இலங்கை தெரியப்படுத்தியுள்ளதாக தினத்தந்தி செய்தி வெளியிட்டிருக்கிறது. இதன் உண்மைத்தன்மை தொடர்பில் எந்த தகவல்களும் இதுவரை வெளியாகவில்லை. பாகிஸ்தான் தரப்பில் இது தொடர்பான எந்த விளக்கங்களும் தெரிவிக்கப்படவில்லை. நடப்பு ஆண்டின் இறுதியில் ஏற்பட்ட 2 சூறாவளி புயல்கள் ஆசிய நாடுகளில் கடுமையான பாதிப்புகளை ஏற்படுத்தி நீங்காத துயரை உண்டு பண்ணிவிட்டன. இதன்படி அரிய நிகழ்வாக மலாக்கா ஜலசந்தியில் ஏற்பட்ட சென்யார் என்ற சூறாவளி புயலானது ஆசியாவின் ஒரு பகுதியாக உள்ள இந்தோனேசியாவை கடந்த வாரம் கடுமையாக பாதித்திருக்கிறது. புயல் மற்றும் பெருவெள்ளம் தொடர்ச்சியாக வடக்கு சுமாத்ரா, மேற்கு சுமாத்ரா மற்றும் அசே ஆகிய 3 மாகாணங்களில் 14 லட்சம் பேர் பாதிப்பை எதிர்கொண்டிருக்கின்றனர். புயலால் கனமழை பெய்தும் நிலச்சரிவு ஏற்பட்டும் மக்கள் பலர் பலியாகி இருக்கின்றனர். இதுவரை 604 பேர் பலியாகி இருக்கின்றனர். 500க்கும் மேற்பட்டோர் காணாமல் போயிருக்கின்றனர். 1000க்கும் மேற்பட்டோர் காயமடைந்திருக்கின்றனர். ஆயிரக்கணக்கானோருக்கு தேவையான அடிப்படை வசதிகள் கிடைக்காமல் தவித்து வருகின்றனர். ஆசே மாகாணத்தின் பிடிஜயா பகுதியைச் சேர்ந்த அருணி அமலியா என்பவர் கூறும் பொழுது, வெள்ள நீர் சுனாமி போன்று காணப்பட்டது. என்னுடைய பாட்டி அவருடைய வாழ்நாளிலேயே மிக மோசம் வாய்ந்த சூழல் இது என குறிப்பிட்டார். அந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்பட்டுள்ளது என்று அருணி குறிப்பிட்டுள்ளார். இது போன்று பலரும் பாதிப்பை சந்தித்து வருகின்றனர். வெள்ளத்தில் பாலங்கள் அடித்துச் செல்லப்பட்டும் சாலைகள் சேறும் சகதியும் சூழ்ந்து காணப்படுகின்றன.
பலர் 3 நாட்களாக சாப்பிட உணவு கிடைக்காமல் பரிதவித்து வருகின்றனர். தூய குடிநீர், இணையதள வசதி, மின் இணைப்பு வசதியின்றி பலர் அவதியடைந்து வருகின்றனர். தொடர்ந்து மீட்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இதேபோன்று சமீபத்தில் வங்கக்கடலில் உருவான டிட்வா புயலானது இலங்கையை புரட்டி போட்டுவிட்டது. புயலால் ஏற்பட்ட கனமழையுடன் நிலச்சரிவும் வெள்ளப்பெருக்கும் சேர்ந்து மக்களின் இயல்பு வாழ்க்கை கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. இந்த கனமழை எதிரொலியாக வீடுகள், குடியிருப்புகள் மற்றும் கட்டடங்கள் என பல்வேறு பகுதிகளிலும் வெள்ள நீர் சூழ்ந்திருக்கிறது. இலங்கையில் கனமழையில் சிக்கி இதுவரை 330க்கும் மேற்பட்டோர் பலியாகியிருக்கின்றனர். 400 பேரை காணவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. பலர் காயமடைந்துள்ளனர் என இலங்கை பேரிடர் மேலாண்மை மையம் தெரிவிக்கின்றது. ஆசிய நாடுகளில் வெள்ளம், நிலச்சரிவுகளுக்குள் சிக்கி 1230 பேர் பலியாகியிருக்கின்றனர். இந்தோனேசியாவில் 659 பேரும், இலங்கையில் 390 பேரும் மற்றும் தாய்லாந்தில் 181 பேரும் பலி என உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. மலேசியாவில் 3 பேர் உயிரிழந்திருக்கின்றனர். 1000க்கும் மேற்பட்டோர் காணாமல் போயிருக்கின்றனர். ஆயிரக்கணக்கானோர் வீடுகளின் மேல் பகுதியில் உதவியின்றி தவித்து வருகின்றனர். இதில் தாய்லாந்து நாட்டில் பெய்த கனமழையால் அந்த நாட்டின் தெற்கு பகுதி கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. அந்த நாட்டின் 12 தெற்கு மாகாணங்களைச் சேர்ந்த 39 லட்சம் பேர் தொடர் கனமழையால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். கனமழையால் 15 லட்சம் வீடுகளை நீர் சூழ்ந்து காணப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து ஏற்பட்ட நிலச்சரிவிலும் பல வீடுகள் இடிந்து வீழ்ந்திருக்கின்றன. பல பகுதிகள் நீரில் மூழ்கியிருக்கின்றன. கார்கள் நீரில் அடித்துச் செல்லப்பட்டிருக்கின்றன. அவை ஒன்றன் மீது ஒன்றாக கிடப்பதுடன் நீரோட்டத்தில் அடித்தும் செல்லப்பட்டிருக்கின்றன. இதனால் மக்களின் இயல்பு வாழ்க்கை முடங்கியிருக்கிறது. தாய்லாந்தில் கனமழை எதிரொலியாக ஏற்பட்ட பாதிப்பில் சிக்கி 181 பேர் பலியாகியிருக்கின்றனர். இவற்றில் சாங்கிலா மாகாணத்தில் மட்டுமே 110 பேர் பலியாகியிருக்கின்றனர். சிரிபோங் ஆங்காச குலுகியாத் கூறியிருக்கின்றனர். தொடர்ந்து மீட்பு பணிகள் நடந்து வருகின்றன. ஆசியாவில் புயல் வெள்ள பாதிப்புக்கு தாய்லாந்து, மலேசியா, இலங்கை மற்றும் இந்தோனேசியா ஆகிய நாடுகள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. இலங்கையில் கடந்த நவம்பர் மாதத்திலிருந்து தொடர்ச்சியாக கனமழை பெய்து வருகிறது. அதனுடன் சமீபத்தில் வங்கக்கடலில் உருவான டிட்வா புயலும் சேர்ந்து கொண்டது. இதனால் கனமழையுடன் நிலச்சரிவும் வெள்ளப்பெருக்கும் ஏற்பட்டு மக்களின் இயல்பு வாழ்க்கை கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. இந்த கனமழை எதிரொலியாக வீடுகள், குடியிருப்புகள் மற்றும் கட்டடங்கள் என பல்வேறு பகுதிகளிலும் வெள்ள நீர் சூழ்ந்திருக்கிறது. இலங்கையின் கனமழையில் சிக்கி இதுவரையில் 330க்கும் மேற்பட்டோர் பலியாகியிருக்கின்றனர். 400க்கும் மேற்பட்டோரை காணவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. பலர் காயமடைந்துள்ளனர் என இலங்கை பேரிடர் மேலாண் மையம் தெரிவிக்கின்றது.
அந்த வகையில் புயல் பாதிப்பு மற்றும் மழை, நிலச்சரிவு, வெள்ளப்பெருக்கால் பாதிக்கப்பட்டுள்ள இலங்கை வாசிகளுக்கு உதவிடும் வகையில் இந்தியா மற்றும் பாகிஸ்தான், சீனா ஆகிய நாடுகள் முழுமூச்சாக இறங்கி செயல்பட்டு வருகின்றன. அந்த வகையில் பாகிஸ்தான் தன்னுடைய நிவாரணப் பொருட்களை கொண்டு செல்வதற்கு ஏதுவாக இந்தியா தன்னுடைய வான்பரப்பை பயன்படுத்த அனுமதி தரவில்லை என பாகிஸ்தான் ஊடகங்களில் செய்திகள் வெளியாகியிருந்தன. இதற்கு இந்தியா மறுப்பு தெரிவித்துள்ளது. இதுபற்றி இந்தியா தரப்பில் வெளியிடப்பட்டுள்ள செய்தியில், டிசம்பர் 1ஆம் தேதி இலங்கைக்கு நிவாரண உதவி அளிப்பதற்காக இந்திய வான்வழியை பயன்படுத்த அனுமதி அளிக்கும்படி பாகிஸ்தான் அனுமதி கோரியிருந்தது. இதனை குறுகிய காலத்துக்குள் பரிசீலித்த இந்தியா 4 மணி நேரத்துக்குள் பரிசீலனையை முடித்து மாலை 5:30 மணிக்கு பாகிஸ்தானுக்கு ஒப்புதல் அளித்தது என இந்திய தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதுபோன்ற பொய்யான செய்தியை பரப்பவும் அடிப்படையற்ற மற்றும் தவறான தகவலை பரப்பவும் பாகிஸ்தான் ஊடகங்கள் முயற்சிக்கின்றன என கூறி அந்த குற்றச்சாட்டுகளை இந்தியா நிராகரித்துள்ளதாகவும் தினத்தந்தி செய்தி வெளியிட்டிருக்கிறது. இது தொடர்பான தெளிவான விளக்கங்களை பாகிஸ்தான் தரப்பில் இதுவரை எந்த தகவலையும் வெளியிடவில்லை.